வணக்கம். 1960களில் இந்தியாவின் உளவு அமைப்பான RAW அமைப்பிற்கு pakistan இல் மிகவும் வலுவான செல்வாக்கு இருந்தது. pakistan இராணுவம் மற்றும் அரசியல் அமைப்பு உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் ராவின் நெட்வொர்க்கு செயல்பாட்டில் இருந்தது. அந்த நேரத்தில் pakistan இன் ஜெனரலாக இருந்த யாஹ்யா கான் உள்ளிட்டவர்களின் அலுவலகங்களில் கூட ராவின் முகவர்கள் இருந்துள்ளார்கள் அல்லது RAW அமைப்பிற்கு செல்வாக்கு இருந்துள்ளது. அதனால்தான் 1971இல் போர் தொடங்குவதற்கு ஒரு வாரம் முன்பே pakistan இந்தியாவின் வானூர்தி தளங்களை தாக்க திட்டமிடுவதாக தகவல் இந்தியாவுக்கு கிடைத்தது. அந்த தகவல் மிகவும் துல்லியமாக இருந்தது. டிசம்பர் 3ஆம் தேதி pakistan இந்தியாவை தாக்கியது. இந்திய உளவு அமைப்பிற்கு வலுவான செல்வாக்கு pakistan இல் இருந்ததை அதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம். 1968இல் தான் RAW என்ற உளவு அமைப்பு உருவாக்கப்பட்டது. 1968ற்கு முன்பே pakistan இல் வலுவான நெட்வொர்க் இருந்தது. ஆனால் RAW உருவான பிறகு அது மேலும் வலுப்பெற்று pakistan இன் அனைத்து துறைகளிலும் இந்திய முகவர்கள் சென்றடைந்தார்கள். pakistan இராணுவம் மற்றும் அரசியல் உள்ளிட்ட எல்லா இடங்களிலும் நமக்கு நெட்வொர்க் இருந்தது. அங்கு ஒரு சிறிய இலை அசைந்தாலும் நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். அவ்வளவு துல்லியமாக நமது தகவல் முகமைகள் செயல்பட்டன. pakistan அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியை கூட உலகின் முதலில் புரிந்து கொண்ட உளவு அமைப்பு ராதான் என்று கூறப்படுகிறது. முடி மாதிரிகளை வைத்து pakistan மிகவும் ரகசியமாக அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியை இந்திய உளவு அமைப்புகள் புரிந்து கொண்டன. 1977-78 காலகட்டத்திலேயே RAW அமைப்பிற்கு அதை பற்றி துல்லியமான ஆதாரங்கள் கிடைத்தன. ஆனால் இந்திரா காந்திக்கு பிறகு மொரார்ஜி தேசாய் அதிகாரத்தில் வந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய தவறு நடந்தது. இந்திரா காந்தியின் காலத்தில் தான் இந்தியா முதல் முறையாக அணு ஆயுத சோதனை நடத்தியது. அதன் பிறகு அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. ஒரு அரசியல் ரீதியான குற்றச்சாட்டின் பேரில் இந்திரா காந்தி அதிகாரத்திலிருந்து விலக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்துதான் அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அவர் அதிகாரத்திலிருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவ்வாறு இந்திரா காந்தி வெளியேற்றப்பட்டதே ஒரு சதிச் செயல்தான் என்று கருதப்படுகிறது. அதன் பிறகு மொரார்ஜி தேசாய் இந்தியாவின் பிரதமராக வந்தார். அவரது காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட பல முடிவுகள் இந்தியாவுக்கு பெரும் தீங்கு விளைவித்தன. அவற்றுள் ஒன்று RAW அமைப்பின் செயல்பாடுகளுடன் தொடர்புடையதாகும். ஒருமுறை மொரார்ஜி தேசாய் pakistan இன் ஜனாதிபதி சியா உல் ஹக்குடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். அந்த உரையாடலில் ஒருபோதும் செய்யக்கூடாத ஒரு தவறை செய்திருந்தார் அவர். அதாவது pakistan இன் அணு ஆயுத திட்டத்தை பற்றி இந்தியாவிற்கு தெரியும் என்று அவர் ஷியா உல் ஹக்கிடம் சொல்லிவிட்டார். pakistan ஜனாதிபதி அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்திருப்பார் என்பதை சொல்ல வேண்டுமா என்ன? அதன் பிறகு pakistan இல் இந்தியாவின் RAW நெட்வொர்க் முற்றிலும் சிதைந்து போனதை காண முடிகிறது.
அதை பற்றி இரண்டு விதமாக கூறப்படுகிறது. ஒன்று, இந்தியா தாமாகவே pakistan இல் ராவின் செயல்பாடுகள் தேவையில்லை என்று சொல்லி குறைத்து கொண்டதாக கூறப்படுகிறது. மற்றொன்று, pakistan இன் ISI மற்றும் ராணுவம் சேர்ந்து RAW அமைப்பின் அசட்டுகளை கண்டுபிடித்து அழித்ததாகவும் பின்னர் RAW அமைப்பின் தலையீடு அங்கு நடக்காமல் மிகவும் கவனமாக பார்த்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதில் சரியாக என்ன நடந்ததென்பது நமக்கு தெரியாது. காரணம், அதில் அதிகாரப்பூர்வமாக எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆனால் RAW அமைப்பின் விக்கிபீடியா பக்கத்தில் இதை பற்றி சில துல்லியமான குறிப்புகளை காண முடிகிறது. மொரார்ஜி தேசாயின் காலத்தில் தான் இந்த பெரிய தவறு நடந்துள்ளது. அவர் தெரிந்தே அதை செய்தாரா அல்லது தெரியாமல் நடந்துவிட்டதா என்பது நமக்கு தெரியாது. எப்படியோ இந்தியாவின் RAW அமைப்பின் செல்வாக்கிற்கு ஒரு பெரிய பின்னடைவு அந்த காலகட்டத்தில் ஏற்பட்டது. அதன் காரணமாக pakistan அணுசக்தியாக மாறியது. ஆனால் அதன் பின்னர் RAW அமைப்பு அதன் செயல்பாடுகளை அங்கு அதிகரித்திருக்கலாம், நமக்கு அது தெரியாது. இப்போது அதற்கான அறிகுறி தென்படுகிறது என்று சொல்ல வேண்டும். இப்போது நடந்த போரில் pakistan பிரார்த்தனை முடிந்த பிறகு இந்தியா மீது ஒரு பெரிய தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தது அந்நாட்டின் பிரதமருடைய கருத்திலிருந்தே தெரிய வருகிறது. அதற்கு ஒரு மணி நேரம் முன்பே இந்தியா pakistan இன் வானூர்தி தளங்களை இலக்காக வைத்து பிரம்மோஸ் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. பிரம்மோஸ் இந்தியாவின் மிகவும் சிறந்த ஆயுதம் என்பது அனைவருக்கும் தெரியும். அதை கொண்டு இந்தியா ஒரு தாக்குதல் நடத்தினால் அது தோல்வியடையக்கூடாது. மிக துல்லியமாக சக்தி வாய்ந்த தாக்குதலாக இருக்க வேண்டும். 10 15 ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். அந்த தாக்குதலில் pakistan இன் வானூர்தி தளங்கள் முழுமையாக சேதமடைந்தன. ராவல்பிண்டியில் உட்பட உள்ள மிக முக்கியமான இடங்களில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது. அதிலிருந்து இந்திய உளவு அமைப்பு மீண்டும் pakistan இல் வலுவாக செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். இப்போது பழைய முறையில் மனிதர்களின் உதவியுடன் மட்டுமே இது நடக்க வேண்டும் என்பதல்ல. ராணுவம், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் உள்ளிட்ட எல்லா இடங்களிலும் இந்தியாவுக்கு தகவல் தரும் RAW முகவர்கள் நிறைந்திருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தகவல் சேகரிக்கும் முறைக்கு இந்தியா மாறியிருக்கலாம். இஸ்ரோ மற்றும் DRDO போன்ற அமைப்புகள் மிகவும் சக்தி வாய்ந்தவையாக மாறியுள்ளன. உளவு பணிகளின் போது மனிதர்களின் ஈடுபாடும் இருக்கக்கூடும். ஆனால் அதிகாரப்பூர்வமாக எதுவும் அறிவிக்கப்படவில்லை. அதே நேரம் நவீன தொழில்நுட்பங்களின் மூலம் நமது உளவுத்துறைக்கு pakistan இல் இருந்த பழைய வலிமையான நிலையை கொண்டு வந்துள்ளது இந்தியா. இப்போது pakistan இன் ஒரு தாக்குதலையும் இந்தியா எதிர்கொள்ளாமல் தடுத்து விட்டிருந்தது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் மட்டுமல்ல, இந்திய தகவல் முகமை மற்றும் இஸ்ரோ போன்ற அமைப்புகளின் ஈடுபாடும் காரணமாகும். செயற்கைக்கோள் படங்கள் மூலம் pakistan ஐ நாம் கண்காணித்து வருகிறோம். pakistan என்ன செய்தாலும் நாம் அதை அறிந்து கொள்வோம் என்று பிரதமர் கூறியது போல் இந்திய அரசியல்வாதிகள் பலரும் கூறியுள்ளார்கள். அதன் அர்த்தம் pakistan ஐ மிகவும் நெருக்கமாக கண்காணிக்கும் வகையில் இந்தியாவின் தொழில்நுட்ப முன்னேற்றம் அல்லது உளவுத்துறையின் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். மனிதர்களை பயன்படுத்தி நடத்தப்படும் செயல்பாடுகளில் பிடிபடும் சாத்தியம் அதிகமாகும். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நடத்தப்படும் செயல்பாடுகளை பிடிப்பது எளிதல்ல. பிடிபட்டாலும் அங்கு வேறு விதமாக பேரம் பேசலாம். அதோடு மனிதர்களுக்கு ஆபத்து ஏற்படுவதை தடுக்க முடியும்.
கௌசிக் போன்ற பலர் இன்னும் pakistan இன் பிடியில் இருக்கிறார்கள். எனவே மனிதர்களை, குறிப்பாக இந்தியர்களை பயன்படுத்தி இந்திய தகவல் முகமை செயல்பாடுகள் pakistan இல் நடப்பது உறுதி அல்ல. என்னவானாலும் இந்தியாவின் உளவு தகவல்கள் மிகவும் துல்லியமாக இருப்பதால் தான் pakistan எதையும் செய்ய முடியவில்லை. அதை சொன்னவுடனே பகல்காம் தாக்குதலை பற்றி பலர் சொல்வார்கள். இஸ்ரேலின் மொசாத் மிகவும் சக்தி வாய்ந்த உளவுத்துறை என்று அனைவருமே ஏற்றுக்கொள்வார்கள். CIA மற்றும் ஐரோப்பிய உளவு அமைப்புகளுடன் ஒத்துழைக்கும் ஒரு அமைப்பாகும் மொசாத். ஆனால் அவர்களும் கூட அங்கு ஒரு தாக்குதலை கண்டுபிடிக்க முடியவில்லை. பயங்கரவாதிகள் அல்லது இந்தியாவின் எதிரிகள் இந்தியாவை தாக்குவதற்கு ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான முயற்சிகளை செய்கிறார்கள். நமது உளவுத்துறைகளும் பாதுகாப்பு படைகளும் அவை ஒவ்வொன்றையும் தடுத்து விடுகின்றன. 1000 கற்களை எறியும் போது 999 கற்களை தடுத்துவிடும் சூழலில் தப்பித்தவறி ஒரு கல் எங்கோ பட்டுவிடுவது போலத்தான் புல்வாமாவில் நடந்தது. இந்தியாவின் உளவு அமைப்புகள் எத்தனை தாக்குதல்களை தடுத்து விடுகின்றன என்பதை நாம் அறிவோம். ஆனால் அதை பற்றியெல்லாம் இங்கு யாரும் அதிகம் பேசுவதில்லை. இந்திய உளவு அமைப்புகள் ஒரு தாக்குதலை தடுத்துவிட்டால் அதை யாரும் கொண்டாடுவதில்லை. ஒரு நாளில் எத்தனை தாக்குதல்களை தடுக்கிறார்கள் என்பது இங்கு யாருக்கும் தெரியாது. உளவு அமைப்புகளின் கடுமையான முயற்சிகளுக்கு பிறகும் சில நேரங்களில் இதுபோன்ற எதிர்பாராத நிகழ்வுகள் நடந்து விடுகின்றன. ஏனென்றால் எதிரிகளின் ஒரே லட்சியம் தாக்குவது மட்டும்தான் இந்தியாவை. ஏனென்றால் இந்தியா pakistan எல்லை மிகவும் பிரச்சனைகள் நிறைந்த சிக்கலான எல்லை பகுதியாகும். எனவே இந்தியாவின் உளவு அமைப்பை யாரும் குறை கூற முடியாது. அவர்களின் தகவல்கள் துல்லியமாக இல்லை என்றால் pakistan இன் தாக்குதலை முன்கூட்டியே புரிந்து கொண்டு அதற்கு முன்பாகவே நாம் தாக்கி அவர்களின் தாக்குதலை தடுத்திருக்க முடியாது. முன்னதாகவே தாக்கி அவர்களை அழித்துள்ளோம் உளவு அமைப்புகளின் துல்லிய தகவல்களின் அடிப்படையில் தான். எப்படியோ இந்தியாவின் உளவு அமைப்புகளுக்கு pakistan இல் இன்று மிகவும் வலுவான செல்வாக்கு உள்ளதென்பது உறுதியாகிறது. அது மனிதர்களை பயன்படுத்தி செயல்படுகிறதா அல்லது தொழில்நுட்பத்தின் உதவியுடன் புதிய முறைகளில் தகவல் சேகரிக்கிறதா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் RAW அமைப்பு இன்று மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறியுள்ளது. ஜெய்ஹிந்த்.